Welcome to Prathi Babies World. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழில் இருக்க ஓரெழுத்து சொற்களை பார்க்க போகிறோம். கை,
கை,
hand,
hand,
by,
by,
back,
back,
my,
my,
ink,
ink,
why,
why,
put,
put,
பூ,
பூ,
ஃப்ளவர்,
ஃப்ளவர்,
தீ,
தீ,
ஃபயர்,
ஃபயர்,
மா,
மா,
மேங்கோ,
மேங்கோ,
ஈ,
ஈ,
ஹவுஸ் ஃப்ளை,
ஹவுஸ்ஃப்ளை,
வா,
வா,
கம்,
கம்,
போ,
போ,
கோ,
கோ,
நா,
நா,
டங்,
டங்க்,
தா,
தா,
கிவ்,
கிவ்,
நீ,
நீ,
you,
you,
ah.
ஆ,
ஆ என்பது பசுமாட்டை குறிக்கும். இதுக்கு இங்கிலீஷில் கவ்.
கவ்,
மூ.
மூ,
மூனா தமிழில் மூப்பு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு இங்கிலீஷில் ஓல்ட் ஏஜ்.
ஓல்ட் ஏஜ்,
கோ.
கோ,
கோ என்பது அரசனை குறிக்கும். கோவுக்கு இங்கிலீஷில் கிங்.
கிங்,
கா.
கா,
கா என்பது காடு இல்லை சோலையை குறிக்கும். இதுக்கு இங்கிலீஷில் ஃபாரஸ்ட்.
ஃபாரஸ்ட்,
பா.
பா,
பா என்பது தமிழில் பாடலை குறிக்கும். இதுக்கு இங்கிலீஷில் சாங்.
சாங்,
தை.
தை,
தைக்கு இரண்டு பொருள் இருக்குது. அதில் ஒன்று தை மாதம், தமிழ் மாதத்தை குறிக்கும். ரெண்டாவது தைக்கிறத குறிக்கும். இதுக்கு இங்கிலீஷில் shoe
zoo,
R stitch.
Stitch. கை, hand, by, back, my, ink, why, put, பூ, ஃப்ளவர், தீ, ஃபயர், மா, மேங்கோ, ஈ, ஹவுஸ்ஃப்ளை, வா, கம்.
போ, கோ, நா, டங்க், தா, கியூ, நீ, யூ, ஆ, கவ், மூ, ஓல்ட் ஏஜ், கோ, கிங்க், கா, ஃபாரஸ்ட், பா, சாங், டை, டைமண்ட், டை, ஜூ, ஸ்டிச்.